ராமன் தொட்டியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி.முனுசாமி தலைமையில் சாலை அமைக்க காவல்துறையினர் மீண்டும் அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரியில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பன அள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமன் தொட்டியில் சுமார் 15 கோடி மதிப்பீடு சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற இருந்தது. இதனை துவக்கி வைப்பதற்காக கழக துணை பொதுச் செயலாளர் கே.பி.முனுசாமி தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்களான அசோக் குமார், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் பூமி பூஜைகள் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீரென அங்கு வந்த திமுகவினர் சாலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு நிலவியது. பின்னர் பூமி பூஜை செய்ய எதிர்ப்பு செய்த திமுகவினரை கண்டித்து அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி.முனுசாமி தலைமையில் ஏராளமானவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஏடிஎஸ்பி சங்கர் தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் போலீசார் குவிக்கப்பட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து மீண்டும் பூமி பூஜை செய்ய உரிய அனுமதி அளிக்கப்பட்டதை அடுத்து கிருஷ்ணகிரி நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் கிருஷ்ணகிரி ரவுண்டானாவில் கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. நகர செயலாளர் கேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளரான சோக்காடி ராஜன், கன்னியப்பன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஜெயா ஆஜி, நகர துணை செயலாளர் குரு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் கிருஷ்ணகிரி சிறுபான்மை பிரிவு மாவட்ட கழக செயலாளர் மக்பூல், அதிமுகவை சேர்ந்த பூசாரிப்பட்டி ரமேஷ்குமார், சரவணன், கொடில்லா ராமலிங்கம், வின்னர் நாகராஜ், ஸ்ரீதர், ஏஜாஸ், ஆவின் வெங்கடாச்சலம், கமல், செந்தில் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினார்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.